சொன்னா கேட்க மாட்டியா? ஒரு கப்பு கப்புனா சரி பா. அவு அம்மா அம்மா விட்டுருமா, அம்மா விட்டுருமா, அம்மா அம்மா அம்மா, ஐயோ மூச்சு விட்டுருமா. எங்கடா போற? இருவாங்க. ஏய், அந்த தெருப்பொறிக்கு சேராதுன்னு சொல்லியிருக்கீங்களே, வா வீட்டுக்கு வா, உன்னை உன்னை கவனிச்சுக்கிறேன். வீட்டுக்கு வந்து மகளை உனக்கு சோறு தரணும். சும்மா இரு முதலி, கம்மன் இரு, அடங்க மாட்டேன். ஏய் சாமிக்கிட்டு வாடா, வந்து சொல்ல. டேய் வெளியில போகாத, அந்த ஊர் சுத்த போகாத. அம்மா அப்படிதான் போவேன், என்னம்மா பண்ணுவேன்? நான் போய் படிச்சு தீவேன். ஏய் சண்டை மாறுறான். ஏன்டா ஏன்டா இருக்கிறா அப்படியாச்சு? என்ன ஆச்சு உனக்கு? பைத்தியம் பிடிச்ச நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான். பைத்தியம் பிடிச்சிக்கிச்சோ? ஈனா பண்ணுவேன். மச்சான் போ மச்சான், ஏறு மச்சான், ஏறு மச்சான், நான் பார்த்துக்கிறேன் சால் வரல. ஈர்த்துடா போய்த்துடா, வெயிட்டா இருக்கிற மூதேவி. டேய் சும்மா இருடா, கூட என்ன நீ என்ன பண்ணணும்? அட நாசமா போனவனே. அம்மா போவோம்மா, நான் வெளியே போவோம். போகக்கூடாதுடா, நீ வெளியே போகக்கூடாது. அம்மா நான் ஃப்ரெண்ட்ஸோட போவோம்மா, அம்மா என் ஃப்ரெண்ட்ஸோட போவோம்மா. அப்படி தாம்மா போறேன். என்னை விட்டுருமா, என்னை விட்டுருமா. யாரா நம்ம கூட தேடி பார்க்கறா? டேய் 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 டேய், உள்ள வராதடா. டேய் டேய், மூச்சு முட்டுதுடா, மூச்சு முட்டுதுடா. நான் அடிப்பையில. டேய் நீ வேற ஏன்டா யாகிதேன் மூஞ்சியை காட்டுறான், மூஞ்சிக்கிட்டேன் அதிக. டேய் கண்ணு முட்டுருவேன், என்னால் அது கண்ட்ரா டேய் போய் தொலை மாறுது. யாரா வளர்க்கறது போடா ஓடா அப்படின்னா. டேய் மச்சான் வா மச்சான், வேறலாம் மச்சான், வெளில போய் ஒளிஞ்சு விளாடலாம்டா, வாடா. டேய் மேலப்பழமா விளையாடலாம்டா, வாடா. டேய் அந்த திருப்பதி கூட சேராதுன்னு சொல்லியிருக்கீங்களா, வந்து ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு, நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குது, வா.